இன்றைய மன்னா ஏசாயா 38வது அதிகாரம் 5வது வசனம். ஏசாயா 38:5. நீ போய் எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன் நாட்களோட 15 வருஷம் கூட்டுவேன். எசேக்கியா ராஜா கர்த்தரை நோக்கி ஜெபித்தார். எப்படி ஜெபித்தார்? கண்ணீரோடு ஜெபித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. எசேக்கியாவின் ஆயுஸ் நாட்கள் முடிய போகிறது என்கிற தீர்க்க தரிசன வார்த்தை தீர்க்கதரிசியின் மூலமாக வந்தபோது எசேக்கியா மிகவும் அழுது ஜெபித்தார் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஜெபத்தை கேட்ட கர்த்தர் உடனடியாக தீர்க்கதரிசியை திரும்பவும் ராஜாவிடத்துல போய் இந்த செய்தியை சொல்லும்படி சொன்னார். கர்த்தரிடத்திலிருந்து வந்த வார்த்தை என்ன தெரியுமா? உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன் நாட்களோட 15 வருஷம் கூட்டுவேன். நம்முடைய கண்ணீரை காண்கிற தேவன், உங்களுடைய கண்ணீரை காண்கிற தேவன், உங்களுடைய விண்ணப்பத்தை கேட்கிற தேவன். அன்னைக்கு எசேக்கியாவுக்கு தேவையானது ஆயுஸ் நாட்கள். ஆகவே 15 வருஷம் ஆயுஸ் நாட்களை கூட்டி கொடுத்தார். இன்றைக்கு நீங்க எதற்காக கண்ணீர் வடித்து ஜெபிக்கிறீங்களோ, எதற்காக நீங்க ஆண்டவரோடு போராடி கொண்டிருக்கிறீங்களோ, அந்த விஷயத்துல உங்களுக்கு அற்புதம் செய்வார். ஒருவேளை நீங்க யாருடைய ஆயுஸ் நாட்களுக்காக நீட்டிக்க சொல்லி ஜெபித்துக் கொண்டிருந்தீங்கன்னா கர்த்தர் அதை செய்வார். யாருடைய சுகத்துக்காக ஜெபித்துக் கொண்டிருந்தீங்கன்னா கர்த்தர் சுகம் தருவார். எசேக்கியா என்ன கேட்டாரோ அதை கர்த்தர் செய்தார். நீங்க என்ன கேட்கிறீங்களோ ஜெபத்துல கண்ணீரோடு எதை கேட்கிறீங்களோ அதை கர்த்தர் உங்களுக்கு அருள் செய்வார். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. கர்த்தரால் எல்லாம் கூடும். விண்ணப்பத்தை கேட்கிறவர், கண்ணீரை காண்கிறவர் உங்க ஜெபத்துக்கும் பதிலை கொண்டு வருவார். எசேக்கியாவின் விண்ணப்பத்துக்கு பதில் தந்தவர் உங்களுக்கும் பதில் தருவார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவர், இன்னைக்கு யாரெல்லாம் கண்ணீரோடு விண்ணப்பத்தோடு உம்முடைய சமூகத்துல இருக்கிறாங்களோ அவங்களுடைய கண்ணீரின் ஜெபத்துக்கு பதில் தருவீராக. உள்ளம் உடைந்திருப்பதை அறிந்திருக்கிறீர். உள்ளத்துல இருக்கிற கலக்கங்கள், பயங்களை அறிந்திருக்கிறீர், வேதனைகளை அறிந்திருக்கிறீர். விண்ணப்பத்தை கேட்பவரே, கண்ணீரை காண்பவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் அற்புதத்தை கர்த்தர் செய்யும்படியா நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே அவங்களுடைய விண்ணப்பங்களுக்கு பதில் வருவதாக. இயேசுவின் நாமத்தினாலே அவங்களுக்கு ஒரு நன்மை உண்டாவதாக. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். ஆசீர்வதி. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருக்க போகிறக்காக நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களுக்கு விண்ணப்பங்களுக்கு பதில் தருவார். ஆமென்.